Hi friends, welcome to naalum oru seithi. குழந்தை என்பது கடவுள் கொடுத்த பரிசு. தாய் என்பவள் பரிசாகவே வந்த கடவுள். அதை போலத்தான் இந்த கதையிலையும் சுந்தரும் அவங்க அம்மாவும் சென்னையில வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு கல்வி அறிவு கொஞ்சம் குறைவு. சுந்தர் ஒரு கம்பெனியில அக்கௌண்டண்டா வேலை பார்த்துட்டு இருந்தான். ஒரு நாள் சுந்தர் ஆபீஸ்ல உள்ள ஒரு பில்லை வீட்டுல வச்சுக்கிட்டு ஆபீஸ் போயிட்டான். அவங்க அம்மாவும் இது என்ன பில்லு எதுன்னு தெரியாம அதை கிழிச்சு டஸ்ட்பின்ல போட்டாங்க. இப்போ சுந்தர் அந்த பில்லை தேடி அலைஞ்சிட்டு இருந்தான். ஆபீஸ்ல தேடி பார்த்தான், அங்க கிடைக்கல. நல்லா திட்டு வாங்கிட்டு வீட்டுல அம்மாட்ட வந்து கேட்டான். அம்மா தான் தான் அந்த பில்லை கிழிச்சு டஸ்ட்பின்ல போட்டதா சொன்னாங்க. அதனால சுந்தருக்கு ரொம்ப கோபம் அவங்க அம்மா மேல. ஏம்மா இப்படி பண்ணீங்க, உங்களெல்லாம் வச்சு எனக்கு மேய்க்கிறது கஷ்டம், கொஞ்ச நாள் பேசாம அண்ணனுங்க கூட இருந்துட்டு வாங்க அப்படின்னு கடுகடுன்னு சொன்னான். அப்படி சொல்லிட்டு ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ் போயிட்டான். ஆஃபீஸ் போனா அவனுக்கு அங்கே நிம்மதியாகவே ஒர்க் பண்ண முடியல. ஐயையோ அம்மாவை இப்படி சொல்லிட்டோமே, அம்மா மனசு என்ன பாடுபடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஹாஃப் டே லீவும் போட்டுட்டு மறுபடியும் ஸ்கூட்டரில் வீடை நோக்கி வந்துட்டு இருந்தான். அவன் வர்றதை பார்த்ததும் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். வாடா சுந்தர், மத்தியானமே வந்துட்டியா, உனக்கு பிடிச்ச வத்த குழம்பு பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு பிடிச்ச பண்ட பலகாரங்கள்லாம் பண்ணி வச்சிருக்கேன், வா வா வந்து சாப்பிடவா, நான் இன்னும் சாப்பிடல அப்படின்னு அவனுக்கு தட்டை தூக்கி வச்சு அவனுக்கு சாப்பாடும் பரிமாற ஆரம்பிச்சாங்க. அப்பதான் சுந்தர் நினைச்சான், இந்த அம்மாக்களை இப்படித்தானோ, அம்மா என்பவளே அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கும் ஒரு அதிசயமான அட்சய பாத்திரம்தான் இந்த அம்மாவோ அப்படின்னு மனதுக்குள் ஆனந்த கண்ணீர் வடித்தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாமும் இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்வும் இனிக்கும். இதை மாதிரி தினமும் ஒரு குட்டி கதை உங்களை வந்து அடையணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.